வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு ஸ்பெஷலான பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான மெடிசன்ஸும் இல்லாமல் நிறைய தோழிகளுக்கு இது வந்து pregnancy வந்து பாசிட்டிவ் பண்ணியிருக்கு. அந் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். Pregnancy க்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ்க்காக நம்ம நிறைய உணவுகளை வந்து எடுக்க சொல்லியிருக்கோம் இல்லையா? அதில் அதிகமாக நமக்கு தேவைப்படுகின்ற சத்துக்களில் அமினோ ஆசிட்ஸும் நல்ல கொழுப்புள்ள உணவுகளும் வந்து தேவைப்படும். குட் ஃபேட் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்லியிருப்போம். அதே போல் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிச்சயமாக வந்து pregnancy பிளான் பண்ணுற பிளான் பண்ணக்கூடிய தம்பதிகளுக்கு தேவைப்படுகின்ற முக்கியமான சத்துக்களில் ஒன்றுனே சொல்லலாம். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இதில் நிறைஞ்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸில் மட்டும் இல்லாமல் நிறைய சீ ஃபுட்லேயும் மீன் வகைகள்லேயும் வந்து இருக்கும். ஸோ தினமும் வந்து மீன் வகைகளை எடுத்துக்க முடியாது. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா அசைவ உணவுகளை எடுக்காமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம எடுக்க வேண்டிய சீட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு மறுநாள் காலையில் நல்லா அரைச்சி ப பசும்பாலோடு சேர்த்து நம்ம அதை எடு எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகி, கருமுட்டை வளர்ச்சி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகி உங்களுடைய கருப்பை வந்து பல மடங்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல் ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விந்தணுக்கள் நீர்த்து போயிருக்கு, விந்தணுக்களில் நீந்தக்கூடிய தன்மை motility ரொம்ப கம்மியாக இருக்குது, பசில்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை எது சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ஆண் பெண் இருவருக்குமே இனப்பெருக்க சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகி கரு வந்து பிடிச்சு வளர ஆரம்பிச்சிடும். சரி, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ரெண்டு பேரிச்சைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. பேரிச்சைப்பழம் வந்து பிளாக் டேட்ஸுன்னு கிடைக்கும். ஸோ அது வந்து தோலோடு இருக்கும். அந்த டேட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டேட்ஸ், அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு, இப்போ நீங்கள் ரெண்டு பேர் எடுக்கிறீங்கன்னா நான் சொல்கிற அளவுகளை வந்து ரெண்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரிச்சைப்பழம், ஒரு ஸ்பூன் பூசணி விதை, நாலு பாதாம், ஒன்று அப்படி இல்லாட்டி ரெண்டு வால்நட். நீங்கள் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னா இதில் நீங்கள் பிஸ்தா ஆட் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி வந்து வெயிட் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா பிஸ்தா அவாய்ட் பண்ணிவிடுங்க. பிஸ்தா முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து உங்களுக்கு வந்து ஏறுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இதை நீங்கள் பிஸ்தாவும் முந்திரியும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது முக்கியமான பொருள் இதில் சேர்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். ட்ரை ஃப்ரூட்டில் நமக்கு அத்திப்பழம் கிடைக்கும் இல்லையா, அதையும் வந்து ரெண்டு அல்லது மூணு சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ பேரிச்சைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்வீட்னஸ்க்காக தான். ஸோ இதில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஹனியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்க்க வேண்டாம், அதுலேயே வந்து ஸ்வீட்னஸ் வந்து வந்துடும். ஸோ இது எல்லாத்தையுமே ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் பாதாமில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையும் அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிடுங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து அரைங்க.
இதுக்கு கூட வந்து நல்லா காய்ச்சிய பசும்பால், பேக்கெட் பால் வந்து நான் வந்து சொல்லலை, பசும்பால் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பேக்கெட் பால் எதுக்கு எடுத்துக்க வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடுகளுக்கு ஹார்மோன் மருந்துகள் கொடுத்து தான் அந்த பால் வந்து எடுக்கிறதுனால அந்த ஹார்மோன் பிரச்சனை வந்து அந்த பெண்ணுக்கும் வந்து வருது, அந்த ஆணுக்கும் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் பேக்கெட் பால் வந்து எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நாட்டு பசும்பால் பக்கத்திலே கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் வந்து ரொம்பவே நல்லது தான். ஸோ இந்த மிக்ஸை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஃபில் ரொம்ப ஃபில்லிங் ஆகிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. ஸோ இதை இந்த நட்ஸு ஜூஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்லா அந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த ஃபீல் வந்து வந்துடும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து டயட்டுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணாலும் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குதுன்றவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஆண்களும் வந்து இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக எடுத்துக்கணும், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள்லேருந்து மூன்று மாதங்கள் நீங்கள் இதை தொடர்ச்சியாக எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் உடலில் எந்த பிரச்சனை இருந்தாலும், கருமுட்டை வளர மாட்டேங்குது, எண்டோமெட்ரியல் லைனிங் வளர மாட்டேங்குது, எல்லாமே சரியாக இருக்குது ஆனால் karbam மட்டும் உண்டாக மாட்டேங்குது, ஹார்மோனல் இம்பேலன்சிங் இருக்குது, தைராய்டு இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தானாகவே க்யூர் ஆகி சரியான நேரத்தில் கருமுட்டை வந்து வளர ஆரம்பித்து அது வந்து ஓவலேஷனும் ஆகி உங்களுக்கு வந்து கருப்பிடிச்சு வளர ஆரம்பிக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவலேஷன் டே எப்போ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி இணையாமல் உங்களுடைய பீரியட்ஸ் டே ஸ்டார்ட் ஆகி ஒரு ஃபிஃப்த் டேலேருந்து ஒரு சிக்ஸ்த் டேலேருந்து கூட ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நட்ஸு ஜூஸ் நம்ம என்னதான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம வந்து இணையிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த நாளில் நமக்கு ஓவலேஷன் நடந்துச்சு அப்படின்னாலும் கரு உண்டாகிறதுக்கு இது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். ஸோ அதனால் நட்ஸு ஜூஸ் எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறீங்க எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய தண்ணி குடிக்கணும். பாடி டீஹைட்ரேட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கணும். பாடியில் டாக்ஸின்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆகும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய தோழிக்கு இது வந்து pregnancy வந்து இயற்கையாகவே பாசிட்டிவ் ஆகியிருக்கு. அதனால தான் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலைச்செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.